ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கொலாஜன் நம்ம உடலின் பல்வேறு பாகங்களுக்கு கட்டமைப்பையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு புரதம். இது தோலின் பளபளப்பு, முடி மற்றும் நகங்களின் வளர்ச்சிக்கு உதவுது. எலும்புகள், தசைகள், குருத்தெலும்புகள் போன்றவையும் கொலாஜனால் உருவாக்கப்படுது. கொலாஜன் நம்ம உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. குறிப்பா சருமம், முடி மற்றும் நகங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இளமையை பாதுகாக்க இந்த கொலாஜன் மிக அவசியம். உடலை வலிமையாகவும் நெகிழ்வாகவும் ஆக்குது. கொலாஜன் சரும ஆரோக்கியத்துல எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பங்கு வகிக்குது. உடல்ல எப்பொழுது கொலாஜன் அளவு குறைகிறதோ அந்த நேரத்துல சருமம் தொய்வடைந்து சுருக்கங்கள் விழ ஆரம்பிக்கும். கொலாஜன் நம்ம சருமம் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்க உதவும் நிலையில உடல்ல கொலாஜன் பற்றாக்குறை இருக்கும் பொழுது முதுமை மட்டுமல்லாம பல்வேறு உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படும். நம்மில் பெரும்பாலானோர் கொலாஜன் குறைபாடு குறித்து கவனம் செலுத்துவதில்லை. இதன் காரணமா முதுமையில மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். பலருக்கும் கொலாஜன் குறைபாட்டின் அறிகுறிகளை பற்றியும் தெரிவதில்லை. இதன் காரணமாக அவர்களால் அதை அடையாளம் காண முடிவதில்லை. உடல்ல கொலாஜன் குறையும் பொழுது சருமம் தளர்வடைய தொடங்கும். கொலாஜன் இல்லாததால சருமம் அதோட நெகிழ்ச்சி தன்மையை இழந்து சுருக்கங்கள் அதிகமா தோன்றத் தொடங்கும். சருமம் வறண்டு ஆரோக்கியமற்றதாக தோன்றத் தொடங்கும். கொலாஜன் எலும்புகள் மற்றும் மூட்டுகளை உயவூட்டுது. இது குறைபாடு ஏற்படும் பொழுது மூட்டுகள வலி மற்றும் விரைப்பை ஏற்படுத்தும். கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளும் அதிகரிக்கும். கொலாஜன் இல்லாமல் இருக்கும் பொழுது முடி பலவீனமடைந்து உடையத் தொடங்கும். நகங்களும் சட்டென உடையத் தொடங்கி பொலிவிழந்து காணப்படும். கொலாஜன் எலும்புகளை பலப்படுத்துது. இது குறைபாடு ஏற்படும் பொழுது எலும்புகளை பலவீனப்படுத்தி எலும்பு முறிவு அபாயத்தை அதிகரிக்கும். கொலாஜன் காயங்களை குணப்படுத்த உதவுது. இது குறைய தொடங்கும் பொழுது காயங்கள் குணமடைய நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்ளும். இந்த கொலாஜன் வைட்டமின் சி நிறைந்த உணவுகள்ல காணப்படுது. நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை, குடைமிளகாய் போன்ற வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை தினமும் தவறாம எடுத்துக்கொள்ள வேண்டும். புரதம் நிறைந்த முட்டை, மீன், பால், சீஸ் போன்ற உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த அவிரி நெல்லி, கிரீன் டீ, கீரை போன்ற உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட் மற்றும் சர்க்கரை வள்ளி கிழங்கு போன்ற வைட்டமின் ஏ நிறைந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரிய ஒளி நம்ம உடல்ல படுவது மிகவும் அவசியம் என்றாலும் அதிக அளவிலான சூரிய கதிர்கள் கொலாஜனை அழிக்கக்கூடும். அதனால கடும் கோடையில சருமத்தை பாதுகாப்பதும் முக்கியம். சிட்ரஸ் பழங்கள், முட்டைகள், பச்சை இலை காய்கறிகள், பெர்ரி, மீன் மற்றும் ஓடு கொண்ட மீன்கள், வெள்ளை பூண்டு, நட்ஸ் வகைகள், தக்காளி, அவகோடா, கேரட், பீன்ஸ், சோயா பொருட்கள், சிப்பி, டார்க் சாக்லேட், சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற காய்கறிகள்ல இந்த கொலாஜன் அதிக அளவில் காணப்படுது.